ஊழல் இல்லாத ஒரு அரசியல்வாதி யாருன்னு சொல்ல முடியுமா உங்களால? கண்டிப்பா அது நமக்கு தெரிஞ்ச வகையில விஜயகாந்த் ஊழல் இல்லாத ஒரு அரசியல்வாதி, அருமையான அரசியல்வாதி. அவரு இந்த அரசியல் களத்துல இருந்து இல்லாம போனதுக்கான ஒரு காரணம் யார்? இன்னைக்கு காலகட்டத்துல இந்த வியாபாரிகள் அளவுக்கு அதிகமா பிசினஸ்ல லாஸ் ஆகி தலையில துண்டை போட்டு இன்னைக்கு போறாங்கல்ல நிறைய பேர், அதுக்கு காரணம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க, இல்லைன்னா நானே சொல்லிடுறேன். மீடியாங்கிறது ஒரு மிகப்பெரிய மாயை. அவங்களோட டிஆர்பிக்காக மட்டும் என்ன பண்றாங்கன்னா ஒரு கண்டென்ட்டை உருவாக்குறாங்க. அதை வந்து அவர்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி இருந்துச்சுல, அந்த கேள்வியில அவர் ரொம்ப இழிவுபடுத்தி இழிவுபடுத்தி கேட்டு அவர் கோவப்பட வச்சு அவர் ஆக்ரோஷப்பட வச்சு அவரை இல்லாம பண்ணாங்க அரசியல்ல இருந்து. அந்த அளவுக்கு வேலைகளை செஞ்சாங்க. அவர் வந்து உடல்நிலை சரியில்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு பேசினார்ல ஒவ்வொரு வார்த்தைகள், அந்த வார்த்தைகளை அவர் போதையிலிருந்து பேசினார் போதையிலிருந்து பேசினார்னு சொல்லி அவரை இழிவுபடுத்தி அவரை இல்லாம பண்ணாங்க. இப்ப சமீபத்துல நம்ம வியாபாரிகள் வந்து என்ன ஆனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வியாபாரிகள் சீரழிஞ்சதுக்கு காரணம், இன்னைக்கு நிறைய பிசினஸ் மூடப்பட்டதுக்கு காரணம், முக்கிய காரணமா இருக்குது இந்த மீடியாக்கள் தான். அதாவது புயல், மழை, வெள்ளம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்கன்னா, அது புயலும் மழையோ ஒரே நாள் ரெண்டு நாளா அடிக்க போகுது, ஆனா இன்னைக்கு வருது நாளைக்கு வருது, இந்த ஊர்ல இருக்கு அங்க இருக்கு இங்க இருக்கு, ஒரு கொடையோத்தம் பிடிச்சிக்கிட்டு அவன் காத்தடிக்குது இப்படி அடிக்குது உசுறு அடிக்குது அசன் அடிக்குதுன்னு சொல்லி டோட்டலா என்ன பண்ணிட்டாங்க, ஊர் உலகத்துல எங்கேயுமே மக்கள் நடமாட விடாம பீதி கிளப்பிவிட்டு வியாபாரிகளை டோட்டலா வியாபாரமே இல்லாம பண்ணி லாஸ் ஆகி எல்லாம் பாத்தீங்கன்னா நார்மலாவே பாத்தீங்கன்னா இந்த கொரோனா லாக்டவுன் வந்து எல்லாருமே ஆன்லைன் பிசினஸ் போயிட்டாங்க. அதன் பிறகு ஏதோ ஒன்னு ரெண்டு பேர் பக்கத்து பக்கத்துல வாங்கியிருந்தாங்க பாருங்க, அவங்களே வீட்லயே முடக்கி வச்சு அவங்களே என்ன பண்ண வச்சாங்க, ஆன்லைன் ஆர்டர் பண்ணிட்டு வீட்டுல உட்கார வச்சாங்க. இதனால நிறைய வியாபாரிகள் இன்னைக்கு வியாபாரம் பண்ணியிருந்த அவங்களும் அவங்களோட குடும்பத்தினரும் இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, நடுத்தருக்கு வரதுக்கு காரணமாயிடுச்சு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த லாக்டவுன்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் சூசைட் அட்டன் பண்ணாங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு விஷயம் தான், வியாபாரம் பெரிய லெவல்ல லாஸ் ஆச்சு. இதுல நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய ஏமாற்றம் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும்னு தெரிஞ்சீங்கன்னா, முத முறை கொரோனா வந்தப்ப பாத்தீங்கன்னா சைனாவோட வீடியோ ஒன்று பாக்குறோம். பாத்தீங்கன்னா எல்லாரும் சுட்டுக் கொள்வாங்க. கொரோனா வந்துருச்சு அவங்களுக்கு, அதனால என்ன பண்ணாங்க, சுட்டுக் கொள்றாங்க அவங்க காப்பாத்துறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா பெட்ல கிடப்பவங்க துடிச்சு சாவாங்க. அது லாஸ்ட் கட்டம், அது முடிய போகுது, இதுக்கு மேல வந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு, நம்ம சம்பாதிக்க வேண்டிய சம்பாதிச்சிட்டோம், இனிமே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை வந்தன. அதுக்கப்புறம் கொரோனா வந்தவங்க எல்லாம் நார்மலா பாத்தீங்கன்னா எதுவுமே இல்லாம கொரோனா வந்தவங்க கொரோனாவோட சுத்தி சுத்திக்கிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வரல. என்ன இதுல வந்து எப்படின்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு பீதியை கிளப்பி அவங்கள பயமுறுத்தி அவங்களோட மனசை அச்சத்துக்கு உள்ளாக்கி அவங்க நிறைய பேர் செத்ததுக்கு காரணமே ஹார்ட் அட்டாக் தான். புரியுதா? இப்படிதான் நிறைய பேர் இழந்தாங்க, உயிரிழந்தாங்க. இது எல்லாத்துக்குமே மெயின் காரணமா இருந்தது இந்த மீடியா மட்டும்தான் அப்படிங்கிறத நான் உறுதியா சொல்றேன். கண்டிப்பா இந்த மீடியானால பாதிக்கப்பட்டவங்க நீங்களா இருந்தீங்கன்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் வியாபாரத்தை இழந்து தெருவில் நிக்கிறீங்களா, நீங்களா இருந்தா இதுதான் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கான தீர்வு இன்னும் இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் நம்ம பேசுறது ரெடியா இருக்கும். அதனால பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மெயினா என்ன பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. சாலை.